அஸ்ஸலாமு அலைக்கும், welcome to Azhagu kitchen. பிள்ளைங்களா எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? சந்தோஷமா இருங்க. எப்பாடி அந்த முத்தம் கொடுக்குற வீடியோ வந்து புள்ள என் பேத்தி ஆசைப்பட்டாப்பா. அதனால தான் நான் என்ன பண்ணேன், அவள் ரொம்ப புடிவாதம் பண்ணி அழுதாளேன்னு சொல்லிட்டு நான் அந்த வீடியோ எடுத்தேன். எனக்கே வெக்கமாக அந்த மாதிரி இருந்துச்சு. அதுலேயே ரெண்டு முத்தம் தான் கொடுத்தா, அதுக்கிட்ட வேணான்னுட்டேன். என்ன செய்யறது, பெத்த பிள்ளைய பேச்சை கூட கேட்க மாட்டோம், அடிச்சிருவோம், உதப்போம். ஆனால் பேர பிள்ளைய அடிக்கவும் முடியல, பேசவும் முடியல, அது பேச்சை கேட்காம இருக்க முடியல. அதனால தான் அதை செஞ்சேன்டாம்மா. அது ஒன்றும் நினச்சிக்காதீங்க, ஓகேவா? இன்னொன்று, இன்னைக்கு ஒரு புள்ள வந்து பிப்ரவரி 9ஆம் தேதி உம்ரா போகிறா, ஹஜ்ஜி செய்கிறா மாப்பிள்ளையோட பிள்ளையோட. ஹாரிஸு அவர் புள்ள பேர் கூட உஸ்மா காதர் புள்ள சொல்லியிருக்கு. அதனால் உம்ரா போகிறோமா வீட்டுக்காரோட புள்ள ஹாரிஸ் மொஹிதீனோடன்னு. எல்லாம் நல்ல விதமாக போயிட்டு வரட்டும். பிப்ரவரி 9ஆம் தேதி அல்லாக்கா துவா செய்யட்டும். அந்த பாக்கியம் எல்லாருக்கும் கிடைக்க அல்லாஹ் உதவி செய்யட்டும். அந்த புள்ள போய் நமக்காகவும் துவா செய்யட்டும், நம்மளும் அவங்களுக்காக துவா செய்வோம். அதே மாதிரி இன்னைக்கு கல்யாண நாள் காண்ற புள்ள வந்து, கல்யாண நாள் காண்ற புள்ள வந்து ஃபைரோஜி கனி, ஃபைரோஜி என்ன அப்புறம் அர்சித்து முர்சித்து ரெண்டு பேருக்கு எல்லாருக்கும் வாழ்த்துக்கள். அப்புறம் அர்சத் முர்சிங்கிற புள்ள எழுதியிருக்கா, நாளைக்கு அவளுக்கு கல்யாண நாள், அவளுக்கு ஹாப்பி வெட்டிங் டே. அதனால இன்னைக்கு என்னன்னு போய் கடைக்கு போய் அந்த பிள்ளைங்களுக்காகவும் பார்ப்போம். அர்சத் முர்சி அந்த பிள்ளை வாழ்த்துக்களுக்கும் நாளைக்கு என்னன்னு அதுக்கும் போவோம். இன்னைக்கு கடைக்கும் போவோம், நாளைக்கும் போவோம், ஓகேவா? இன்னைக்கு என்ன சமையல்னு பார்ப்போமா? இன்னைக்கு நிறையா பேசிட்டேனா? வாங்க, இன்னைக்கு சிம்பிள் சமையல், அதனால நிறையா பேசிட்டேன். இன்னைக்கு பீக்கங்காய் போட்டு அப்படியே கொத்து மாதிரி பண்ணியாச்சு. முட்டை ஊற்றி பெருஞ்சீரகம் வெங்காயம்லாம் போட்டு. ஒரு பையனுக்கு முட்டை அடிச்சு ஊற்றுனாதான் பிடிக்கும், திங்க மாட்டான். இன்னைக்கு ஈஸியாக ஒரு புளிக்குழம்பு வச்சாச்சு. இறால் போட்டு முருங்கைக்காய் போட்டு மருமக தான் வச்சா புளிக்குழம்பு, ஓகேவா? முருங்கைக்காய் போட்டு புளிக்குழம்பு வச்சாச்சு. இந்த சமையல் அவ்வளோதான்டா சொல்லுங்களா. வாங்க சாப்பிட. எல்லாரும் சந்தோஷமா இருங்க, மகிழ்ச்சியா இருங்க. வாழ்க வளமுடன். Welcome.